மக்களே, எப்படி இருக்குங்க என்னோட ஹேர் ஸ்டைல்? எந்த ஒரு பூ மார்க்கெட்லேயும் இவ்வளோ கிளாமரான பூக்கள் கிடைக்கவே கிடைக்காது. நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்களே என்ன பூக்கள்னு. எஸ், ஒரு மந்தார பூ வந்தா மந்திரமா. நம்ம உடம்பு சும்மா மந்திரம் போட்ட மாதிரி ஆயிருங்க இந்த பூக்கள் இலைகளில் டீ வச்சு குடிக்கும்போது. அடுத்த லைன் இந்த பாட்டில் என்ன வரும் தெரியுமா? சுகமாக வீசும் மாலை நேர வேளையில். ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ் பூக்கிற இந்த பூக்களுக்கு வந்து அப்படியே ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். மலையாத்தி அல்லது Manthaarai. கலரை பொறுத்து ஒவ்வொரு பூக்களுக்கும் பேர் மாறும். அஞ்சு கலர் இருக்குது இதில். இந்த பிங்க்குக்கு பேர் வந்து Bauhinia பிளாக் ஹென்னா. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா அதோட எட்ஜு, அந்த அப்பெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவை, அது வந்து பிளவுபட்டிருக்கும். பைலோ பெட் அப்படின்னு பேர். ஈஸியாக அப்படி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இதில் பிளேட்டெல்லாம் கூட ரெடி பண்ணுறாங்க. இதையெல்லாம் விடுங்க. Manthaarai உள்ளவரை நொந்தாரை காண்பது அரிது அப்படின்னு சித்த மருத்துவத்தில் பழமொழியே இருக்குது. இலைகள், பூக்கள், பட்டைகள்னு அபரிமிதமான மருத்துவ குணங்கள் கொண்டது, குறிப்பாக தைராய்டுக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம். Happy gardening, stay healthy.